அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமான தேவையுடையவர்கள்தான். எம்முடைய தேவைக்காக நாம் தினந்தோறும் அல்லாஹ்விடத்திலேயே அதிகமான பிரார்த்தனைகளை கேட்கிறோம். அந்த பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதற்கு பல வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்ட துவா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு முஸ்லிமும் இந்த பிரார்த்தனையை ஓதிவிட்டு தன்னுடைய தேவைகளை கேட்டான் என்று சொன்னால் அதற்கு பதிலளிக்காமல் இருப்பதில்லை என்று கூறினார்கள். எனவே அன்பானவர்களே, இன்னும் வரக்கூடிய காலங்களில் நம்ம அல்லாஹ்விடத்திலேயே நம்முடைய தேவையை கேட்கும் பொழுது இந்த பிரார்த்தனையை ஓதிவிட்டு கேட்டு எம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலேயே பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தாரில் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.